ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை அன்று கிருஷ்ண ஜெயந்திக்கான அரசு விடுமுறை என்பதால் நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் நடைபெறாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் இந்த முகாம் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பிடல் காஸ்ட்ரோவின் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அடிமைத்தனத்தை பற்றி பழனிசாமி பேசலாமா? கூட்டணியில் இருப்பதால் தவறுகளை கம்யூனிஸ்டுகள் சுட்டி காட்டாமலும் இல்லை. இதை நான் ஏற்க மறுப்பதும் இல்லை. கம்யூனிஸ்டுகள் என்னில் பாதி, ஏனெனில் என்னுடைய பெயரே ஸ்டாலின். நமக்குள் இருப்பது தேர்தலுக்கான நட்பு அல்ல, கொள்கை நட்பு என்று தெரிவித்தார். உயிரிழப்புகள், புலம் பெயர்ந்தவர்கள், சட்டவிரோத குடியேறிகள் என அறுபத்து ஐந்து லட்சம் பேரை பீகார் வாக்காளர் பட்டியலில் இருந்து தேர்தல் ஆணையம் நீக்கியுள்ளது. இந்நிலையில் உயிரிழந்ததாக கூறி பீகார் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்ட இருவரை உச்சநீதிமன்றத்தில் அரசியல் செயல்பாட்டாளர் யோகேந்திர யாதவ் ஆஜர்படுத்தியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. புதிய வருமான வரி மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மக்களவையில் நிறைவேறிய நிலையில் நேற்று மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது. மசோதா மாநிலங்களவையில் நிறைவேறிய நிலையில் குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த மசோதா சட்டமான பின்னர் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த மாத தொடக்கத்தில் இந்தியாவும் சீனாவும் நேரடி விமான சேவைகளை மீண்டும் தொடங்கக்கூடும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ப்ளூம்பர்க் அறிக்கையின்படி ஏர் இந்தியா மற்றும் இண்டிகோ போன்ற விமான நிறுவனங்கள் குறுகிய காலத்தில் சீனாவிற்கு விமானங்களை இயக்க தயாராக இருக்குமாறு இந்திய அரசாங்கம் கேட்டுக் கொண்டுள்ளது. வியட்நாமில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குடும்பத்தின் மூலம் அமைக்கப்பட உள்ள கோல்ஃப் கிளப் மைதானத்திற்காக தொள்ளாயிரத்து தொன்னூறு ஹெக்டேர் விவசாய நிலங்கள் கையகப்படுத்தப்படுவது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. வெஸ்ட் இண்டீஸ் பாகிஸ்தான் அணிகள் மோதிய மூன்றாவது ஒருநாள் போட்டி நேற்று நடைபெற்றது. இப்போட்டியில் முதலில் ஆடிய வெஸ்ட் இண்டீஸ் அணி இருநூற்று தொன்னூற்று நான்கு ரன்கள் அடித்தது. அடுத்து ஆடிய பாகிஸ்தான் தொன்னூற்று இரண்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் இருநூற்று இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தி வெஸ்ட் இண்டீஸ் அபார வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் பாகிஸ்தான் அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரை முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு கைப்பற்றி வெஸ்ட் இண்டீஸ் அசத்தியுள்ளது. தென்னாப்பிரிக்கா ஆஸ்திரேலியா இடையிலான இரண்டாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் நான்காவது வீரராக களம் இறங்கிய டெவால்ட் பிரேவிஸ் அதிரடியாக விளையாடி தனது டி டுவெண்டி முதல் சதத்தை பதிவு செய்து அசத்தினார். அவர் ஐம்பத்து ஆறு பந்தில் நூற்று இருபத்தி ஐந்து ரன்கள் விளாசி அவுட் ஆனார். இதன் மூலம் மிக இளைய வயதில் சதம் விளாசிய தென்னாப்பிரிக்கா பேட்டர் என்ற வரலாற்று சாதனையை பிரேவிஸ் படைத்துள்ளார்.